ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். So and welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பாப்பாவோட மொட்டை அடிக்கிற ஃபங்க்ஷன் முடிஞ்சு இன்றைக்கி மூணாவது நாள் அப்படின்றதுனால கெடா விருந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்கோம். ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி வந்து பாஸ் ஆகுது, இந்த டேயில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பிகினிங் டு எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே எழுந்து தலைக்குளியல் மூணு மூன்றரை மணிக்கெல்லாம் ஆல்மோஸ்ட் சில் தண்ணியில் குளிச்சுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வந்து குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு தேவையான திங்ஸ் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி எங்கள் பாப்பாவுக்கு காது குத்தி இன்றைக்கி மூணாவது நாள் அப்படின்றதுனால கெடா விருந்து ஃபங்க்ஷன் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு வந்து நாங்கள் கிளம்பியாச்சு. ஆல்மோஸ்ட் அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சரி நேற்றே வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் வந்து அரைச்சி வச்சாச்சு. சின்ன வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. ஸோ பெரிய வெங்காயம் வந்து காலையில் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கெட்டு போயிடும் அப்படின்றதுனால வந்து நாங்கள் காலையில் வந்து நான் வெங்காயம்லாம் வந்து உரித்து கொடுத்துருந்தேன். அவங்க வந்து எங்கள் நாத்தனார் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் பேசிகிட்டே பண்ணிகிட்ருக்கும்போது சரி ஆடு வந்து வெட்டிட்டாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக வந்திருந்தேன். ஸோ ஆடெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து நியர்லி ஃபிஃப்டீன் கேஜி அந்த மாதிரி வந்து நாங்கள் சொல்லியிருந்தோம், உயிருள்ள ஆடு கெடா விருந்துக்கு. பட் அது வெட்டும்போது நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை, அதில் பாதிக்கு பாதி தான் வருன்றது எங்களுக்கு தெரியவே இல்லை. இல்லைன்னா நாங்கள் இன்னும் பெரிய ஆடாகவே வந்து நாங்கள் சொல்லியிருந்திருப்போம். நியர்லி எங்களுக்கு ஒரு ஆறே முக்கால் கிலோ அப்படி தான் வந்துச்சு. சரி எல்லாருக்குமே ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் சொல்லியாச்சு. ஸோ பத்தலைன்னா என்ன பண்ணுறது அப்படின்றதுனால அடிஷ்னலாக எக்ஸ்ட்ரா ஒரு ஃபைவ் கேஜி வாங்கிட்டு அதில் வந்து நாங்கள் டேலி பண்ணிக்கலாம். டென் கேஜி சிக்கன் ஒரு டென் கேஜி அந்த மாதிரி மட்டன் இருந்தால் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால வந்து மட்டன் வாங்கி எல்லாம் மிக்ஸ் பண்ணி செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து மட்டன் எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து காலையிலே வந்து வெயில் வந்து பயங்கரமாக வந்து கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அந்த டைமிங்கில் நேத்தி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர மழையாக இருந்தது. நான் வந்து குளிச்சுட்டு எங்கள் மாமியார் வீட்டுக்கு வரும்போதும் த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி டைமிங்லேயும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மழையாக இருந்தது. ஆனால் மார்னிங் பரவாயில்ல, ஒரு செவன் தேர்ட்டி அளவுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெயில் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்து வந்து சரி சிக்கனெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனில் வந்து மசாலாலாம் வந்து போட்டு வெங்காயம் எல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கையை வச்சு பரட்டிட்டு அதை அப்படியே வந்து நம்ம தா தாளிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து எங்கள் நாத்தனார் வந்து பிளான் வச்சுருந்தாங்க.
ஆனால் எங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன மெனு பிளான் அப்படின்னா மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் செமி கிரேவி, அதாவது அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை, மைசூர் பாக்கு, ரசம், ரைஸு, இதுதான் எங்களோட மெனு பிளானு. ஸோ சுவரொட்டி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்லீரல்லாம் ஈரெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வச்சு வந்து நாங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் நாத்தனார் வந்து பிளான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சரி சிக்கனுக்கு வந்து வணக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து தக்காளி வந்து கட் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் தக்காளி வந்து கட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க வந்து சைட் பை சைடு வந்து பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஊற வச்சு நம்ம வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம், இல்லைன்னா அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும், ஃபஸ்ட்லேயே ஒரு ஒன் பை ஒன்னாக வந்து நம்ம முடிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்களா. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா வந்து ஆரம்பித்தாச்சு. ஆரம்பித்து எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தடபுடலாம் வந்து போயிட்டுருந்தது. அதுக்கு முன்னாடி என்னோடய நாத்தனார் வந்து சுவரொட்டி வந்து நல்லா சூப்பராக வந்து செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாத்தையும் வணக்கிட்டு செஞ்ச செஞ்சிட்ருந்தாங்க. அடுத்து ஒரு வ வணக்கி கொடுத்த பேஸ்ட்டெல்லாம் வந்து அரைச்சி கொண்டு வந்து அதையும் வந்து சிக்கனில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் நாத்தனார் வந்து சொல்லியிருந்தாங்களா. சரின்னு சொல்லிட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தேன். எங்கள் பெரிய பாப்பா என்னம்மா இது என்னம்மா சட்னி மாதிரி இருக்குது, இது எதில் என்னம்மா பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லை பாப்பா இது வந்து சிக்கனில் போட்டு நல்லா நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிச்சா வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லிகிட்டு இருந்தேன். எங்கள் நாத்தனார் வந்து பார்த்திங்கன்னா சுவரொட்டி வந்து செய் செஞ்சிட்ருந்தாங்க இல்லையா. ஸோ இந்த பக்கம் வந்து ரைஸ்க்கு வந்து ஒலை வந்து வச்சாச்சு நாங்கள். ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே வந்து பயங்கரமாக வந்து பசி எடுக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல, அப்படி தான் இருந்தது. எங்கள் பெரிய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவும் தூங்கி அப்போ தான் வந்து எழுந்து வந்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்தது வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்தாச்சு. நான் வந்து தூங்கலை, குட்டி பாப்பா தூங்கிட்டாங்க அண்ட் பெரிய பாப்பாவும் வந்து போயிட்டு தூங்கிட்டாங்க. ஸோ சுவரொட்டி அதெல்லாம் வந்து சூப்பராக வந்து கல்லீரல்லாம் ரெடி ஆனதுனால இலையில வச்சு வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்டுட்டு செம்ம பிரமாதமாக இருக்குது, வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம், அண்ட் குழந்தைங்களாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. நானும் சாப்பிட்டு பார்த்தேன் பாருங்கள், வேறு லெவலில் இருந்தது, அல்டிமேட்டாக இருந்தது. அது கூட வந்து இட்லி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் இட்லி வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தொட்டு இட்லி கூட வச்சு செம்ம காம்பினேஷனாக வந்து சாப்பிட்டுட்ருந்தோம். அடுத்து வந்து எங்கள் நாத்தனார் வந்து சரி அரிசி அதாவது அந்த பக்கம் வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு, இந்த பக்கம் வந்து நம்ம சிக்கன் வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கனை வந்து நல்லா வந்து கிண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் இந்த கரண்டியை நான் வச்சு ட்ரை பண்ண பார்த்தீங்கன்னா பயங்கர வெயிட்டாக இருந்தது. ஆக்சுவலி இதை வந்து நம்ம தூக்குனாவே நிறைய சாப்பிடணும் போல இருக்குது, அந்தளவுக்கு பெருசாக நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது. அடுத்தது முட்டையெல்லாம் வந்து சைட் பை சைடு வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை ரெண்டு அட்டை எடுத்துகிட்டு வந்தேன். பட் எங்கள் குட்டி பாப்பா என்ன பண்ணாங்க தெரியுமா, முட்டைனாவே அவங்களுக்கு ரொம்ப ஃபேவரெட்டு. முட்டை அட்டையோடு பார்த்தா கூட எடுத்து அது சாப்பிட்ணுன்னு நினச்சி அந்த மாதிரியெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க அவங்க. அதில் வந்து நாலு முட்டை வந்து என்ன பண்ணாங்கன்னா பாப்பா வந்து உடைச்சிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு முட்டையெல்லாம் பாப்பா வந்து அதை மூ காப்பாற்றி கொண்டு போய் வேக வந்து வச்சேன் வேக வந்து வச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்க பாத்திரம் ஒன் பை ஒன்னாக வந்து சேர சேர ஆரம்பிச்சிட்டோன்னா சேர சேர ஆரம்பிச்சிச்சுன்னா அடுத்து வந்து நம்மளால் ரெடி ஆக முடியாது ஃபங்க்ஷனுக்கு. அப்புறம் வந்து பந்தி நம்ம போட ஆரம்பிச்சிடணும் அப்படின்றதுனால டைம் கிடைக்கும் போதே விளக்கிடலான்னு சொல்லிட்டு நான் வந்து விளக்கிட்டு இருந்தேன். அதான் எங்கள் நாத்தனார் வந்து என்னை ஜஸ்ட் வந்து கிண்டல் பண்ணிக்கிட்டே வந்து நாங்கள் ஜாலியாக பேசிக்கிட்டே வந்து விளக்கிட்டு இருந்தோம். அடுத்து விளக்கியெல்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக வந்து பந்திக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஏன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து ஒரு ஒருத்தராக வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து ஸ்டார்ட் பண்ணணும் இல்லையா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்க முடியாது அப்படின்றதுனால வந்து நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அண்ட் ஒரு ஒருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டாங்க. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னைய டே வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. எல்லோரும் சேர்ந்து ஒன்றா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு பந்தி பரிமாறிக்கிட்டு ஒரு ரிலேட்டிவோட ஜாலியாக பேசிக்கிட்டு கலாய்ச்சிக்கிட்டு இந்த ஒரு மூமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒரு ஃபங்க்ஷன் அப்போ தான் மேக்ஸிமம் ஃபங்க்ஷன் திருவிழா அந்த மாதிரி போது தான் வந்து கிடைக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சர்வ் பண்ண ஆரம்பித்தாச்சு. எல்லாம் வந்து அப்படியே லைன் பை லைனாக வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டு எழுந்திருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா வந்து முக்கியமானவங்களை மட்டும்தான் கொஞ்சம் வந்து ஷூட் பண்ணியிருக்கேன். எல்லாரையும் வந்து ஷூட் பண்ணவே இல்லை வீடியோஸ் எல்லாம். குழந்தைங்க வந்து செகண்ட் பந்தியிலே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கும் ரொம்ப பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே எல்லாம் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால குழந்தைங்க சாப்பிட்டுட்டு சா சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குதுன்னு அவங்களும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்களா. அதுவே எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பரவாயில்ல, இந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் சேர்ந்து நம்ம வந்து சமைச்சிருக்கோம் அப்படின்னும் போது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அடுத்த பந்தியில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டு, அண்ணா, தம்பி அந்த மாதிரி வந்து அந்த வேண்டப்பட்டவங்க எல்லாம் வந்து அப்படியே எடுத்து பந்து பந்தி பந்தியாக வந்து வந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக போச்சு. கொஞ்சம் அடுத்தடுத்துன்னு அதாவது கொஞ்சம் கேப் இல்லாமல் அடுத்தடுத்து பந்தி அடுத்தடுத்து பந்தி அப்படின்ற மாதிரி வந்து கண்டினியூஸாக வந்துச்சு. லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மம்மி வந்து என் கூட தான் வந்து சாப்பிடுவேன் அப்படின்றதுனால, என் கூட உங்கள் நாத்தனார் கூட சாப்பிடுவேன்றதுனால அவங்க பாவம் அவங்க வந்து லாஸ்ட்டு பந்தியில் தான் எங்கள் கூட உட்காந்தாங்க. லாஸ்ட்டு பந்தியில் நாங்களே எங்களுக்கு வந்து சர்வ் பண்ணிட்டு சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாகிடுச்சு. எல்லாம் சாப்பிட்டு சா சாப்பிட்லன்னா டயர்டு ஆகிடுவாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு டயர்டான மாதிரி ஆகிடுச்சா. சரி ஓகே இதுக்கப்புறம் வந்து இப்போ ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு ஒரிஜினல் பொசிஷனுக்கு வரலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஒரே ஒரு வீடியோ மட்டும் ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபங்க்ஷன் வந்து சிறப்பாக முடிஞ்சிச்சு. நாங்களும் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. இதோட வந்து எங்களோட விலாக் முடிஞ்சிருக்கு. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்குன்னா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye.